பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். துதிக்கிறோம், துதிக்கிறோம், கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம், துதிக்கிறோம், கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். பரலோகமே உம்மை துதிப்பதால் கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த கால வேளையில் மீண்டும் ஒரு விசையாய் ஆண்டவருடைய வார்த்தையை உங்களுக்கு தெரியப்படுத்தி உங்களுக்காக ஜெபிக்கும்படி கிடைத்த மாபெரும் தருணத்தை நினைத்து நன்றி செலுத்துகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் காலை வாழ்த்துக்கள். இந்நிகழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று நம்புகிறோம், விசுவாசிக்கிறேன். கர்த்தரும் அப்படியே செய்வார். அதற்காக தேவனுக்கு மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாகட்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, புதுபலன் அடைந்து எழும்புவதற்கு கர்த்தருக்கு காத்திருந்து பலனடைய வேண்டும் என்பதை, காத்திருப்பது என்பது ஆண்டவரை குறித்த அறிவு நமக்கு உண்டாவது என்பதை நான் உங்களுக்கு பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்விலிருந்து சொல்லி வருகிறேன். இந்த நாளிலும் கூட கிறிஸ்துவை அறிந்த பவுல் அந்த அறிவை கொண்டு அவரை அறிவிக்க புறப்பட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தாமதிக்காமல் இவரே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தினான். வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவை அறிந்த மனிதன், தன்னுடைய வாழ்விலே கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை தரித்து கொண்ட மனிதன், தான் பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ரட்சிப்பையும் விடுதலையையும் தான் மட்டும் அனுபவித்தே கொண்டே இருக்கலாம் என்கின்ற நினைவை மறந்து தேவ சிந்தை உடையவராக மாறி எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்கிற அந்த கிறிஸ்துவின் சிந்தையை தரித்து கொண்டவராக தாமதிக்காமல் எருசலேம் துவங்கி இல்லிரிக்கம் வரைக்கும் அவர் பிரசங்கித்தார், அறிவித்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? எத்தனையோ அடையாளங்களை, எத்தனையோ அற்புதங்களை, எத்தனையோ அதிசயங்களை, எண்ணிறைந்த நன்மைகளை தேவனிடத்திலிருந்து நாம் பெற்று அனுபவித்து கொண்டு வருகிறோம். ஆனால் நாம் பெற்று அனுபவிக்கிற ரட்சிப்பையும் அதன் சந்தோஷத்தையும் அதன் ஆசீர்வாதங்களையும் நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்கிறதற்கு எந்த மட்டும் பிரயாசப்படுகிறோம் என்றால், அநேக நேரங்களிலே நாமே நமக்கு ஒரு மதிப்பெண் இடுவோமானால் அது அற்ப காரியமாய் மாறிப்போகும். என கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, பட்டணங்கள் தோறும் கட்டுகளும் அடிகளும் உபத்திரவங்களும் இருக்கிறது என்று அறிந்திருந்தும் ஐந்து முறை கல்லெறியுண்டும் சவுக்கடிபட்டும் பல பாடுகளையும் பல துஷ்ட மிருகங்களின் நடுவில் இருந்தேன் என்று சொல்கிற அளவுக்கு கொடூரமாய் நடத்தப்பட்டும் அந்த சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு, அறிந்து கொண்ட இயேசுவை அறிவிப்பதற்கு அவர் ஆயத்தமானார். நம்முடைய நிலை என்ன? நாம் அவரை அறிய வேண்டிய பிரகாரம் அறிந்திருந்தால் நாம் அமர்ந்திருக்க மாட்டோம், எழுந்திருந்திருப்போம். நாம் பலன் அடைந்திருந்தோமானால் நிச்சயமாக எழுந்திருந்திருப்போம். எழுந்தால் நாம் உயர பறக்கிறதற்காக எழுந்திருப்போம். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, பவுலப்போஸ்தலனுடைய வாழ்வில் அறிந்த இயேசுவை அறிவிக்கிற மனுஷனாய் மாறினார். பசியோ பட்டினியோ நாசமோ மோசமோ நிகழ்காரியமோ எதிர்காரியமோ வருங்காலமோ நிகழ்காலமோ மரணமோ ஜீவனோ பட்டயமோ பட்டினியோ எதுவும் என்னை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன் என்று சொன்னாரே, அதுதான் அறிந்தவனுடைய அறிவு அல்லது அறிய வேண்டிய பிரகாரம் அறிந்ததினுடைய மேன்மை. அதுதான் காத்திருந்து பலனடையும் அனுபவம். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்மை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி அடக்கி வைத்து கொண்டிருக்கிறோமே எங்களுக்குள்ளே. சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிறவனுடைய உச்சந்தலையை தேவன் உடைப்பார் என்று வேதம் சொல்லுகிறதே. நீர் சத்தியம் உள்ளவர் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோமே, நீரே சத்தியத்துக்கு சாட்சி என்று நாங்கள் அறிந்திருக்கிறோமே. உம்மை அறிவிக்கத்தக்கதான தேவ பலத்தை, உம்மை உம்முடைய நாமத்தை அறிந்தும் தெரிந்தும் இருக்கிற எங்களுக்குள்ளே வைராக்கியத்தோடு உம்மை அறிவிக்கத்தக்க ஆவியை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நீ சொல்லியிருக்கிறீர், அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று. உம்மை அறிவித்து உம்முடைய நாமத்தை அறிந்தவர்கள் என்று சொல்லி இந்த உலகத்திலே சிலரை அறி அறியப்படுத்துவதற்கு, தெரியப்படுத்துவதற்கு நாங்கள் தீவிரமாய் செயல்படுகிற தேவ வல்லமையை, தேவ பலத்தை, தேவ கிருபையை எங்களுக்குள்ளே கட்டளையிடும். பயத்தின் ஆவிகளையும் வெட்கத்தின் ஆவிகளையும் களைந்து போட்டுவிட்டு உம்மை கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தி காட்டுகிற, உம்மை சுவிசேஷமாய் அறிவிக்கிற அந்த கிருபையை எங்களுக்கு கட்டளையிடும். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் உங்களை ஆசீர்வாதமான பாதைக்கு நடத்தும் என்று நம்புகிறேன். பரிசுத்த ஆவியானவர் அதற்கென்று உங்களை வழிநடத்துவாராக. நீங்களும் உங்களுக்கு அறிமுகமான எல்லாருக்கும் இந்த வார்த்தைகளை தெரியப்படுத்தி அனுப்பி வைத்து அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாய் பார்க்கும்படி உற்சாகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார். ஆமேன்.